வணக்கம், நான் ஜெயமோகன் பேசுகிறேன். இங்கே என்னுடைய நண்பர் நியூஜெர்சி பழனி ஜோதி அவருடைய இல்லத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் முன்னாடி ஒரு மின்னஞ்சல் படித்தேன். ஒரு நண்பர் சென்னையிலிருந்து எழுதியிருந்தது. அதுக்கு ஒரு பதில் அளிச்சிருக்கேன். அந்த பதில் என்னுடைய இணையப்பக்கம் unifiedwisdom.guru, unifiedwisdom.in, அது ரெண்டுலேயுமே வரும், நீங்கள் பார்க்கலாம். அதுதான் இதில் சொல்ல போகிறேன். அந்த நண்பர் ஒரு இசை ஆர்வம் கொண்ட இளைஞர், மின்பொறியியல் படிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் வேலைக்கு போயிருக்கார். அந்த வேலை வந்து ஒரு என்ன சொல்றது, கில்லிங் ஜாப். ஒரு நாளைக்கு 15-16 மணி நேரத்தை அது எடுக்குது. அரை மணி நேரம் கூட அவருக்கு கிடைக்கல. மிக கடுமையான உழைப்பு. உழைப்பு என்பதை விட ரொட்டீன், திரும்ப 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 ஒன்றே செய்வது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கார்ப்பரேட் சூழல்ல அறிவுள்ளவங்க யாராவது இருக்காங்களாங்கிற சந்தேகமே எனக்கு உண்டு. வெறும் லாப வெறி கொண்ட முட்டாள்களால் நிரம்பினதாக கார்ப்பரேட் சூழல் மாறிட்டு இருக்கு. குறிப்பா இந்திய கார்ப்பரேட் சூழல். அவங்களுக்கு லாப வெறி இருக்கிறதுனால அவங்க இரவு பகலா வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு லஞ்சம் வாங்குறவங்க இரவு பகலா வேலை பார்ப்பாங்களா, அது மாதிரி. ஆனா ஊழியர் அந்த மாதிரி வேலை பார்க்க முடியாது. அந்த மாதிரி வேலை பார்க்க அவன் மனச்சோர்வு அடைவான். மனச்சோர்வு அடைவனால சரியா வேலை பார்க்க முடியாது. இப்போ ஒரு ஊழியரை நீங்க 10 மணி நேரம் 14 மணி நேரம் ஆபீஸ்ல வேலை பார்க்க வச்சேன்னா உண்மையில அவன் 5 மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை கூட செய்யாம ஆயிடுவான். நீங்க இன்னும் இரிட்டேட் ஆவீங்க, இன்னும் அவனை கொடுமைப்படுத்துவீங்க, அவன் இன்னும் வேலையை இழப்பான், இன்னும் அவனோட திறமை குறையும். இது இந்த முட்டாளுக்கு தெரியறதில்லை. இங்க புகழ்பெற்ற ஒரு முட்டாள், அவர் வந்து ஒவ்வொரு இளைஞனும் 16 மணி நேரம் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அது பெருசா இதாச்சு. அந்த முட்டாளைய அதை சொல்றான்னா அவனுக்கு அதுல லாபம் இருக்கு. ஒருத்தனை வேலைக்கு வச்சு ரெண்டாவது வேலை வாங்கணும்னு அவன் சொல்றான். அதை இங்க உள்ள ஊடகங்கள் பெருசுப்படுது. ஏன்னா அவன் ஒரு பணக்காரன். இந்த தேசத்தை கற்றறிந்தோர் சான்றோர் வழி நடத்துறதை விட்டு லாப வெறி கொண்ட மடையன்க வழி நடத்தக்கூடிய ஒரு காலம் வந்திருக்கு. அவனையெல்லாம் முன்னுதாரணமாக்கணும்னு ஒவ்வொரு கல்லூரியிலையும் ஆசிரியர்கள் படிப்பிக்கக்கூடிய ஒரு காலம் வந்திருக்கு. ஆகவே கார்பரேட் சூழல் என்றுங்கிறது இன்றைக்கு ஒரு வதைக்கூடமா மாறி இருக்கு. ஒருத்தனுடைய கிரியேட்டிவிட்டியை முழுமையாக சிதைச்சு அவனை ஒரு எந்திரமாகக்கூடிய சூழல் வந்திருக்கு. எல்லா சூழலும் அப்படி மாறிட்டு இருக்கு. நான் பணியாற்றும் காலத்துல BSNL அப்படி இல்லை.
மத்திய அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் இருந்தது. வேலை கண்டிப்பா பார்க்கணும். ஒரு நாளை 6-7 மணி நேரம் வேலை பார்க்கணும், 8 மணி நேரம் கூட வேலை பார்க்க வேண்டியிருக்கும். ஆனா எஞ்சின நேரம் உங்களுது. ஜவஹர்லால் நேரு எழுதின ஒரு குறிப்பு மத்திய அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பா இருந்தது. அதாவது அரசு ஊழியர்கள் அரசு வேலை தவிர எஞ்சிய நேரங்களில் கலை இலக்கியங்களில் ஈடுபடுவதற்கும் அறிவியல் கண்டுபிடிப்பு போன்றவற்றில் ஈடுபடுவதற்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது அவங்களுடைய சுதந்திரம் மட்டும் இல்லை, அது அரசுடைய செல்வம், ஒரு நாட்டுடைய செல்வம் என்று அவர் சொன்னார். அந்த வரியை மேற்கோள் காட்டி தான் நாங்கெல்லாம் எங்களோட ஓய்வு நேரங்களை இலக்கியத்திற்கும் கலைக்கும் செலவழிச்சிட்டு இருந்தோம். எனக்கு அப்பவே ஒன்று தெரியும். அப்பவே வந்து இந்த பெட்டி கடையெல்லாம் வச்சிருக்கக்கூடியவன், சின்ன சின்ன வியாபாரம் பண்ணக்கூடிய முட்டாளெல்லாம் எழுதுவான், அரசு ஊழியர் எப்படி கதை எழுதலாம், அரசு ஊழியர் முழு நேர அரசு ஊழியர்களா இருக்கணும், எல்லா நேரம் அரசை பத்தி நினைச்சிருக்கேன். அவன் கீழே வேலை பார்க்கக்கூடியவன் அப்படிதான் வச்சிருப்பான். அவன் காலைல 6 மணி கடை திறந்து ராத்திரி 12 மணி கடை மூடுற வரைக்கும் அவன் கடை பையனை வேலைக்கு விட்டு வெளியே விட மாட்டான். அவனுக்கு ஒரு தனி வாழ்க்கை இருக்க விட மாட்டான். ஒரு சாமி கும்பிட கூட அவனை விட மாட்டான். அப்படி மத்திய அரசு ஊழியர் இருக்கணும்னு அன்னைக்கே சில பேர் எழுதுனதெல்லாம் எனக்கு தெரியும். எனக்கே சில பேர் எழுதியிருக்கிறாங்க, என்னை பத்தி கூட அதெல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனா ஜவஹர்லால் நேருடைய வழிகாட்டு அப்படி இருந்தது. ஒருத்தருடைய 8 மணி நேரத்துக்கு பிறகு ஒரு 8 மணி நேரம் அவனுக்கு கிடைக்கணும், குடும்பத்திற்கும் தன்னுடைய தனி தேடலுக்கு அவன் அனுக்கணும். இந்த நண்பர்களுக்கு அந்த நேரம் இல்லை. கிட்டத்தட்ட அவர் ஒரு கார்பரேட் அடிமையா இருக்கார். மனச்சோர்வு அடைகிறார். ஏன் உயிர் வாழணும்னு தோண ஆரம்பிக்குது. இந்த நண்பர் சில இஎம்ஐ எல்லாம் வாங்கி ஒரு வீடோ காரோ வாங்கிட்டாருன்னா வேற வழியும் கிடையாது. ஒருபோதும் அவரால் அதுல இருந்து வெளியே வர முடியாது. அவரே அந்த அடிமை சாசனத்துல கையெழுத்து போட்டாச்சு. பெண்களை பொறுத்த அளவுல இன்னும் அதிக சிக்கல் வருது. இவ்வளவு மிகையான உழைப்பை பெண்கள் செய்ய முடியாது. குறிப்பாக அவங்க நேரங்காலம் இல்லாமல் உழைத்தார்கள் என்றால் அவங்களுடைய மென்ஸ்ட்ருவல் சைக்கிள், மாதவிடாய் சுழற்சியில பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க உடல் பருமனாக ஆரம்பிப்பாங்க. பருமனாக ஆரம்பிப்பை ஒட்டி மூட்டு வலி, குதிகால் வலி வரும். அது மறுபடியும் சிக்கலை உருவாக்கும். தூக்கமின்மை ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக வரும். அது அவங்களோட உடல் அப்படி. குறிப்பாக ஒரு கார்பரேட் ஊழியர் வந்து ஒரு வாரத்துல 3-4 விமான பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய தூக்கம் சிதையும். இதுக்கு ஓரளவு ஏதாவது சம்பளம் கொடுக்கலாம். ஆனா சம்பளத்துக்காக கொடுக்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் என்பது மிகப்பெரிய ஒரு கொடை. அதாவது 1 கோடி ரூபா மதிப்புள்ள பொருளை கொடுத்து 10,000 ரூபாய் சம்பளத்தை வாங்குற மாதிரி, அது மொத்த வாழ்நாளையும் கொடுத்து ஒரு சம்பளத்தை வாங்குறது மாதிரி அபத்தம் எதுவுமே இல்லை. உயிர் வாழ்வதற்காக வேலை செய்யலாம். வேலை செய்வதற்காக உயிர் வாழணுன்றா அது என்னது? அது பழைய காலத்துல இந்த இதுல எல்லாம் கப்பல்கள் எல்லாம் தோணி தொடையக்கூடியவங்க, துடுப்பு போடக்கூடியவங்களை துடுப்போட சேர்த்து வெல்டிங் பண்ணி வச்சிருவாங்க. அது மாதிரி அப்படிதான் இன்றைக்கு ஆகுது. இவர் வந்து ஒரு உளச்சோர்வு அடைகிறார். அப்புறம் அவருக்கு ஒரு இசை ஆர்வம் இருக்கு.
இசை அவருக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இசை தான் தன்னுடைய உலகம், இசையில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். சில பயிற்சிகள் எடுக்க முயற்சி பண்றார். அதுக்கு சுத்தமாக நேரமே கிடையாது. ஒரு நாளில் வேலையை ரிசைன் பண்ணிட்டார். இப்போ 1 இயர் இசை பயிற்சி மட்டும் எடுத்துட்டு இருக்கேன். ஆனால் பெரும் பதட்டம் இருக்கு, எதிர்காலம் என்ன ஆகும், மனைவி இருக்கு, குழந்தை இருக்கு, கல்யாணம் ஆகி 2 வருஷம் தான் ஆகுது, எதிர்காலத்தை என்ன பண்றதுன்னு தெரியல. அறிவார்ந்து எதையாவது பண்ணணும், தன்னுடைய ஆன்மா வெளிப்படக்கூடிய எதையாவது பண்ணணும், கலை சார்ந்து ஏதாவது பண்ணணும்னு பெரும் தவிப்பு இருக்கு. ஆனா ஆங்ஸைட்டி, பதற்றம் வந்து அழுத்தது. இது இன்னொரு நிலை. அதாவது ஒரு பக்கம் மிகை உழைப்பு, அதனுடைய உளச்சோர்வு, இன்னொன்னு வாய்ப்பில்லை, வறுமை, எதிர்காலம் சூன்யமாக இருக்கிறதுனால வரக்கூடிய ஆங்ஸைட்டி. மிகை உழைப்புடைய அடிமைத்தனத்திலிருந்து ஆங்ஸைட்டி, பதற்றத்துக்கு நீங்க வர்றீங்க. அது பழைய காலத்தை சொன்ன மாதிரி எரியிற தீக்கு விடுறீங்க எண்ணெய் சட்டியிலிருந்து. இதுல எது பெட்டர்? இந்த 2 சாய்ஸ் தான் இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பெற்றோருக்கு இதெல்லாம் தெரியாது. நான் ரயில்ல எல்லாம் சந்திக்கக்கூடிய எல்லா பெற்றோரும், என் பையன் அங்கே வேலை பார்க்குறான், என் பையன் இன்ஃபோசிஸ்ல வேலை பார்க்குறான், அவங்க என்ன அடிமை வேலை பார்க்குறான்னு அவங்களுக்கு தெரியாது. அவன் உண்மையில மகிழ்ச்சியா இருக்கான்னு அவங்களுக்கு தெரியாது. சம்பளம் தான் அவங்க பார்ப்பாங்க. பழைய மத்திய அரசு சம்பளத்தோட ஒத்துப்பாங்க, இதோட டபுள் விட சம்பளம் அவங்க பையன் செட்டில் ஆயிட்டான் அப்படின்னு. செட்டில் ஆகுறது அது இல்லை, ஒரு இனிய வாழ்க்கை அமைதாங்கிறதான் கேள்வியை ஒழிய எவ்வளவு சம்பாத்தியங்கிறது பிரச்சனை இல்லை, எவ்வளவு மிச்சம் வருதுன்னு பிரச்சனை இல்லை, வாழ்க்கை உபயோகமா இருக்கா மகிழ்ச்சியா இருக்கிறதா பிரச்சனை. இந்த சிக்கலை சமாளிக்கிறது எப்படி? இதை நான் தொடர்ந்து ஆலோசனைகள் கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ இந்தியா உண்மையில ஒரு டிரான்சிஷன் பீரியட்ல இருக்கு. நான் என்னுடைய காலம் வரைக்கும், அதாவது இதை கேட்டிருக்க இளைஞருடைய அப்பாவுடைய காலம் வரைக்கும் இந்தியா ஒரு தொடக்க முதலாளித்துவ காலத்துல இருந்தது. தொடக்க முதலீட்டியம் என்று அதை சொல்லுவாங்க தமிழ்ல, ஏர்லி கேபிட்டலிசம். ஃபியூடல் பண்பாட்டில இருந்து, நிலப்பிரபுத்துவ பண்பாட்டிலிருந்து கேபிட்டலிசத்துக்குள்ள நுழைஞ்சு செட்டில் ஆகக்கூடிய காலம். மதிப்பீடுகள், மனநிலைகள் எல்லாமே நிலப்பிரபுத்துவம் சார்ந்தா இருக்கும். வாழ்க்கை முறை, மற்ற விஷயங்கள் முதலாளித்துவம் சார்ந்ததா இருக்கும். அதுதான் போன தலைமுறை. அந்த தலைமுறையில சில பண்புகள் இருந்தது. அது என்னதுன்னா, ஒரு நிறுவனத்துக்கு விசுவாசமா இருக்கிறது, ஒரு நிறுவனம் தன்னோட ஊழியனை பார்த்துக்கிறது. அதனால தான் பழைய காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மத்திய அரசுல ஒருத்தன் வேலை கிடைச்சிருச்சுன்னா ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. அவன் எப்படி இருந்தாலும் பென்ஷன் உண்டு, கரெக்டா சாயிர வரைக்கும் பென்ஷன் உண்டு நாங்கள் அந்த காலத்துல சொல்லுவோம். அதுக்கப்புறம் குடும்ப பென்ஷன் உண்டு, அவன் பொண்டாட்டிக்கு பென்ஷன் உண்டு. அப்போ அவன் எதை பத்தியும் கவலைப்படல, அவன் செக்யூர் ஆயிட்டான், நிம்மதி ஆயிட்டான். அதன் பிறகு அவன் என்ன வேணாலும் பண்ணலாம்.
அது நிறுவனத்துக்கு ஊழியர் பொறுப்பேற்பாங்க, ஊழியருக்கு நிறுவனம் பொறுப்பேற்கணும். அது ஒரு பழைய மதிப்பீடு. பழைய கால நிலப்பிரபுத்துவம் அப்படித்தான். நிலப்பிரபுத்துவத்தில் அடிமை முறை உண்டு. ஆனா அடிமைக்கு முதலாளி பொறுப்பேற்றுக்கும், பண்ணையார் பொறுப்பேற்றுக்கும், சாக விட்டுற மாட்டான். ஆனா நவீன முதலாளித்தம் அடிமைத்துவை கொடுக்கும், ஆனா பொறுப்பேற்றுக்காது. தேவையில்லைன்னு அந்த நிமிஷம் அவனை கழட்டி விட்டுரும். எந்த வகையிலும் பொறுப்பு கிடையாது. அவன் நல்லா இருக்கானா, மகிழ்ச்சியா இருக்கானா, எந்த கவலையும் அது கிடையாது. எவ்வளவு தூரம் கசக்கி எவ்வளவு ஜூஸ் எடுக்க முடியுங்கிறது தான். ஆகவே பழைய ஏழி முதலாளித்துவ காலகட்டத்துல நம்ம ஒரு இடத்துல போய் செட்டில் ஆறுதுதான் அன்னைக்குள்ள வாழ்க்கை. ஒரு வேலை கிடைச்சா நாம விட மாட்டோம், அந்த வேலைக்கு விசுவாசமா இருக்கும். இன்னொன்னு, வாழ்க்கை என்பது என்னங்கிற கேள்விக்கு பழைய முதலாளித்துவம் அல்லது நிலப்பிரபுத்துவத்தில் ஒரு பதில் இருந்தது. வாழ்க்கை என்பது மோட்சத்துக்காக, அதாவது விடுதலைக்காக, சொர்க்கத்துக்காக, இங்கிருந்து போய் அடைய வேண்டிய ஒன்று. ரெண்டு, வாழ்க்கை என்பது சமூகத்துக்காக, குடும்பத்துக்காக. ஆனா இன்றைய நவ முதலாளித்துவ காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில் இந்த மதிப்பீடுலாம் மாறிடுச்சு. ஒன்று, உங்களுக்கு யாரும் பொறுப்பேற்க போறதில்லை. நீ செத்தாலும் யாரும் கவலைப்படுறதில்லை. நீங்க நல்லா இருக்கணும்னு அரசாங்கமும் நினைக்கல, உங்க முதலாளியும் நினைக்கல, யாரும் நினைக்கல. உங்களுக்கு நீ மட்டும்தான். ரெண்டு, நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை சொர்க்கத்துக்காக இல்லை, மறுபிறப்புக்காக இல்லை, வேற எதுக்காகவும் கிடையாது. சமூகத்துக்காக நீங்க வாழல, குடும்பத்துக்காக நீங்க வாழ்ந்த அர்த்தம் இல்லை. நீங்க வாழ வேண்டிய உங்களுக்காக தான். ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்கு. அந்த வாழ்க்கையை வாழணும், அந்த வாழ்க்கையை பயனுள்ள வாழணும், மகிழ்ச்சியா வாழணும். இந்த எண்ணங்கள் நவ முதலாளித்துவ காலகட்டத்துக்குரியவை. இதுதான் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளை ஆளும் எண்ணங்கள் இன்றைக்கு. அந்த எண்ணம் இப்பதான் நமக்கு வர ஆரம்பிக்குது. இந்த எண்ணம் வந்த உடனே நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் இதை பிரியாணி திங்க பயன்படுத்திக்கிறாங்க. என் வாழ்க்கை எனக்கு, ஆகவே நான் இந்தியாவில் எல்லா கடையிலையும் பிரியாணி திம்பேன், இந்தியாவில் எல்லா பிராண்டு சட்டையும் போட்டு பார்ப்பேன், இந்தியாவில் எல்லா சினிமாவும் பார்ப்பேன். இப்படிதான் இவங்க நினைச்சுக்கிறாங்க. அது இயல்பு. இன்னும் ஒரு கட்டத்துல தான் அவனுங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு சார்ந்த தேடல்லாம் வரும். இப்பெல்லாம் அது வராது. இப்ப பிரியாணி தேட்டர் மட்டும்தான் இருக்கும். அதுல எந்த பிழையும் கிடையாது. அப்படித்தான் சரி, 100 ஆண்டு 1000 ஆண்டுகளா சரியா சாப்பிடாதவங்க பிரியாணியாவது திங்கட்டுமே. இப்போ பிரியாணி மேன் அப்படின்னு ஒருத்தருடைய இணையதளத்திற்கு 1 கோடி ஹிட்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க. நான் சொன்னேன், பட்டினி கிடந்த தேசம் ஐயா இது, 2 மாபெரும் பஞ்சங்களை பார்த்த தேசம். இப்பதான் வேலை கிடைச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். அவன் பிரியாணி பைத்தியமா தான் இருப்பான். பிரியாணி மேன் தான் அவனுடைய லட்சிய புருஷனா இருப்பான். ஒருத்தன் எல்லா பிரியாணி கடையிலையும் சாப்பிட்றான்டா, எவ்வளவு பெரிய ஆளுன்னா அவனுக்கு சாதாரணமா தோணும். அப்படி பார்க்குற நியாயம் தான். அவன் ஒரு அறிவார்ந்த விஷயத்தை பார்க்க மாட்டான். ஒரு இலக்கியத்தையோ ஒரு தத்துவத்தையோ எல்லாம் கவனிக்க மாட்டான். பிரியாணி தான் கவனிப்பான். ஆனா அதுல சில பேர் விதிவிலக்கு அமையக்கூடிய ஒரு லட்சத்துல ஒருத்தருக்கு தன்னுடைய வாழ்க்கை என்பது இந்த பிரியாணி திங்கிறதல்லன்னு தோணுது.
தனக்கு ஒரு ஆன்மீக வாழ்க்கை இருக்கு, கலை சார்ந்த வாழ்க்கை இருக்கு, அறிவார்ந்த சார்ந்த வாழ்க்கை இருக்கு, அது எங்கே அப்படின்னு கேட்டு இந்த முதலாளித்தனம் அதுக்கு இடம் கொடுக்காது. அதெல்லாம் கிடையாது, நீ மிஷின், நீ எங்களை சார்ந்து இருக்க, எங்களுக்கு நீ உன்னை வித்துட்ட, நான் உனக்கு பே கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், ஆகவே நீ உயிரோடு இருக்க நேரம் முழுக்க, கண் விழித்திருக்க நேரம் முழுக்க எனக்காக உழைக்க கடமைப்பட்டவன் அப்படின்னு சொல்லுது. சொன்னாங்கல்ல, ஒரு கிழவாடி வந்து 14 மணி நேரம் வேலை பார்க்கணும்னு சொல்றாங்கல்ல, அவனை மாதிரியான குரோனிக் கேபிட்டலிஸ்டா சொல்றாங்க. அப்ப என்ன பண்றது, எப்படி இதுல இருந்து வெளியே போறது? இந்த வேலையை ரிசைன் பண்றாரு இல்லையா, அவன் வந்து என்ன பண்றாருன்னா அந்த கடும் உழைப்பிலிருந்து ஆங்ஸைட்டிக்கு ஜம்ப் பண்றாரு. அதுதான் பெரிய தவறு. அதை செய்யவே கூடாது. அதுக்கான சூழல் அமெரிக்கால இருக்கு. அமெரிக்கால ஒரு இளைஞன் வந்து இந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னு விட்டுட்டு வேற வேலைக்கு போனான்னா திருப்பி பழைய வேலைக்கு வர்றதுக்கான எல்லா வாய்ப்பும் அவனுக்கு இருக்கு. ஐரோப்பால அந்த வாய்ப்பு இருக்கு. அப்புறம் எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு வேலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி இருந்தாலும் எதை செஞ்சாலும் ஆர்வத்தோட செஞ்சா கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கான வாழ்க்கை சூழல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அமெரிக்கால இருக்கு. ஒரு இசைக்கலைஞனே கூட இங்க வாழ்ந்துட முடியும். ஆனா இந்தியாவில் அது கிடையாது. இந்தியாவில் அந்த ரிஸ்க் எடுக்க முடியாது. அந்த பாய்ச்சல் பெரும்பாலும் தவறான பாய்ச்சலாக தான் ஆகும். அந்த பாய்ச்சலை எடுப்பதற்கு நமக்கான காரணம் என்னவா இருக்கும், அதுதான் நான் இங்க சொல்ல வரேன். நம்ம வேலை பார்க்க சூழல் நெருக்கடி காரணமா இந்த முடிவை நம்ம எடுத்தோம்னா நம்ம ஒரு பெரும் பைத்தியாரத்தனத்தை பண்றோம். நம்முடைய உண்மையான ஆர்வத்தினால அந்த முடிவை நாம் எடுக்கணும். நான் அங்க போக விரும்புறேன், அதனால அந்த முடிவை எடுக்கணும். அதுதான் முதல்ல. இங்க இருக்க முடியலங்கிறதுக்காக அந்த முடிவை எடுக்கக்கூடாது. இந்த வேலை செய்ய முடியல, இது ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்குங்கிறனால நான் இசைக்கலைஞன் ஆகணும், சினிமாவுக்கு போகணும் அப்படின்லாம் முடிவு எடுக்கக்கூடாது. அது தவறானது. ரெண்டு, இந்திய சூழல்ல ஒருபோதும் ஒரு பிடிச்ச கையை விட்டுட்டு ஜம்ப் பண்ணக்கூடாது. அந்த கை இருக்கணும், அதை விடும்போது இன்னொரு கை பிடிச்சிருக்கணும். இதை விட்டுட்டு அந்த இடத்துல நிற்கக்கூடிய சுதந்திரம் இந்தியாவில் கிடையாது. நடுத்தெருவில் நிற்க வேண்டியிருக்கும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒன்று உண்டு, இலக்கியத்திற்காக உலகியல் வாழ்க்கையை விட்டவன் ஒரு கட்டத்துல உலகியல் வாழ்க்கைக்காக இலக்கியத்தை விட வேண்டியிருக்கும். கலைக்காக பொருளாதாரத்தை கைவிட்டவன் பொருளாதாரத்துக்கு அப்புறம் கையிலேயே கைவிட வேண்டியிருக்கும். அப்படி பல எழுத்தாளர்களை எனக்கு தெரியும். எழுத்து தாகத்துல வேலையை விட்டவங்க பின்னாடி ஏதோ ஒரு வேலையை செஞ்சு எழுத முடியாம ஆயிருக்காங்க, அப்படி புலம்பியிருக்காங்க. அது நமக்கு நிகழக்கூடாது. ஆகவே ஒரு அடிப்படை பாதுகாப்பை நம்ம விட்டுவிடக்கூடாது. நான் விட்டவன் இல்லை, அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், நான் விட்டதில்லை. நான் எழுத்து புகழ் வந்த பிறகு கூட மத்திய அரசுல வேலை பார்த்துட்டாங்க. திரைப்பட மருத்துறைக்கு வந்த பிறகுதான் என்னுடைய வேலையை விட்டேன். அது முக்கியமானது. ரெண்டு, சின்ன அளவுல செஞ்சு பார்க்கணும்.
அதாவது நம்முடைய ஆர்வம் உண்மைதான் நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு பொங்கும் பேரார்வம் வருது. ஆனா சீக்கிரம் வடிஞ்சிடக்கூடாது இல்ல, அடுத்த 40 ஆண்டு 50 ஆண்டு அதை கொண்டு போகுமா? இப்ப செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்க்க பார்க்க அந்த ஆர்வம் கூடுதா இல்ல ஆர்வம் டக்குன்னு வத்திடுதான்னு பாருங்க. நீ இசைக்கலைஞர் நினைப்பீங்க, 6 மாசம் ஒரு வருஷம் இசை வகுப்பு போனோடனே ஆர்வம் போயிடுச்சுன்னா அப்ப செஞ்சு பார்க்கணும். நம்ம உண்மையிலே அந்த ஆர்வம் நமக்கு இருக்கா? இது தற்காலிகமான ஒரு மன எழுச்சி தானா? அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது, நம்மால் உண்மையிலே அதை செய்ய முடியுமா? நமக்கு கற்பனையில நமக்கு சில திறன்கள் இருக்கு. நான் சிறந்த பாடகர் நான் நினைச்சுக்கலாம், நான் சிறந்த எழுத்தாளர் நினைச்சுக்கலாம். உண்மையிலே நான் அதுதானா? செஞ்சு பார்க்கணும். சின்ன அளவுல செஞ்சு பார்க்கணும். அந்த செயல்ல நமக்கு நிறைவும் வெற்றியும் வரணும். அப்புறம் நமக்கான பேட்டர்ன், ஒர்க்கிங் பேட்டர்ன் அதுல கிடைக்கும். நான் இப்படிதான் ஒர்க் பண்ண போறேன். நீங்க இசைக்கலைஞர் நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா நீங்க இசைக்கலைஞர் அல்ல, நீங்க இன்னொரு ஆள்னு உங்களுக்கு செய்யும்போது தெரியும். ஓவியம் நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆனா உங்களுக்கு பெயிண்டிங் வரைய முடியாது, கார்ட்டூன் தான் வரைவீங்கன்னு உங்களுக்கு தெரியும் செஞ்சு பார்க்கும்போது. அந்த மாதிரி செஞ்சு பார்க்கணும். ஆகவே பிடித்த பிடியை விடாமல் சிறிய அளவில் செய்து பார்த்து உங்களை கண்டுபிடிச்சு எங்க நீங்க வெளிப்படுறீங்களோ அதை விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி தான் நீங்க உங்களுடைய கலைக்குள்ள செல்ல முடியும். சரி, அப்படி செய்யறதுக்கு உங்க வேலை மிகப்பெரிய தடையா இருந்ததுன்னா, அரை மணி நேரம் கூட கொடுக்காத வேலைன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய புற வாழ்க்கையை சுருக்கிக்கலாம். உங்களுடைய சுற்றத்திலிருந்து நீங்க தங்களை கொஞ்சம் ஒதுக்கிக்கலாம். பெரிய பொறுப்புகளை ஏற்காம இருக்கலாம். பொருளியல் தேவைகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைச்சிக்கலாம். அதுக்கேற்ப ஒரு வேலையை நீங்க தேடிக்கலாம். ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் வேலை பார்க்க சொல்லக்கூடிய முட்டாள்களை வேலை பார்க்க வேண்டியதில்லை. ஒரு 7-8 மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையை தேடிக்கலாம். உங்களை நீங்க உங்க சூழலை மாத்திக்கலாம் ஓரளவுக்காக. முற்றிலும் விடுவதற்கு விடிய இது மேலானது. இது உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குது. என்ன இருந்தாலும் அடிப்படை இருக்கு. இதன் பிறகு நான் போராடுறேன், இதுக்கு மேல நான் என்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறேன். இதெல்லாம் ஒரு வேலைக்கு போய் புள்ள குட்டி உள்ளவங்களை பற்றி சொல்றேன். 19-20 வயசுல தன்னுடைய தேடலுக்காக ஒருத்தன் இறங்கி வர்றான்னா அது வேற. அவனுக்கு ஒரு 10 ஆண்டுகளாவது அந்த முழு மூச்சு அதுல ஈடுபடுறதுக்கான சுதந்திரம் இருக்கு. 20ல இருந்து 30 வயசு வரைக்கும் முழு மூச்சா பட்டினி கிடந்து தேடி தான் பல பேர் சினிமாக்குள்ள வந்திருக்கிறாங்க, பல பேர் இசைக்கலைஞர்கள் ஆயிருக்காங்க. அது வேற, அது செய்யலாம். ஆனா குடும்பமோ பின்னணியோ கொண்டவர்களுக்கு இது ஒரு அடிப்படை உறுதிப்பாடு ஒன்று தேவை. அதை தான் அவருக்கு நான் எழுதினேன். இதை பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் அதை சொல்றேன். ஒன்று, அடிப்படை பொருளியல் உறுதிப்பாடை விட்டுறாதீங்க. அதை குறைச்சு உங்க நேரத்தை ஈட்டிக்கொள்ளுங்க. ரெண்டு, சின்ன அளவுல செஞ்சு பார்த்து உங்களுடைய ரசனை என்ன, உங்களால் முடியுமாங்கிறத நீங்களே கண்டுபிடிங்க.
ஒருபோதும் ப்ரெஷருக்காக அந்த முடிவை எடுக்காதீங்க. அந்த முடிவு எடுத்த பிறகு, இழந்த பிறகு திரும்பி போறதுக்கு இடம் இல்லாம ஆகும் நிலைமை வந்துவிடக்கூடாது. கடைசியா ஒன்று இருக்கு, அதை சொல்லிதான் முடிக்கணும். ஆர்வம் ஒருவரையும் ஒரு துறையிலும் வெற்றி பெறச் செய்வதில்லை. தொடர் பயிற்சி தான் வெற்றி பெறச் செய்கிறது. அந்த தொடர் பயிற்சியை முழுமையாக அடைவதற்கான களம் என்னன்னு பாருங்க. இசைன்னா, இலக்கியம்னா கூட அதற்கான பயிற்சி, தத்துவம்னா அதுக்கான பயிற்சி, முழுமையான பயிற்சி ஒன்று இருக்கு. எல்லா துறைகளிலும் அடிப்படை பயிற்சி ஒன்று இருக்கு. அந்த பயிற்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீர்கள். அதுதான் உங்க அனைவருக்கும் நான் சொல்ல விரும்பக்கூடிய நல்ல உபதேசம். ஏன்னா கொஞ்சம் வயசாயிடுச்சு, நல்ல உபதேசம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. நன்றி.